வாழக்கூடிய ஒவ்வொரு முடியும் செய்யக்கூடிய எந்தவித காரணம் வந்தாலும் உன்னையே நினைத்து நெற்றிலை திருநரை பூசி சிவாய் நமக்கு

உடன்பிறந்த நான்கு பேர்கள் அண்ணனாக நான்கு அனுனைமிட்டுவதற்கின்றேன் பத்து மாதம் சுமந்தி பெற்றெடுத்த தாயை மறந்துவதற்கின்றேன் இந்த உலகத்தில் நான் கிடைத்த காரணம் இருந்த அவரையும் மறந்து வந்த வேண்டாம் போத வேண்டாம் படமும் திருவடியை போக்க வேண்டும் என்று உன் திருமணியை பார்க்க இருக்கின்றனே சொந்தமாக சொல்ல

இனியும் தோன்றாவிட்டால் ராமன் உயிரோடு இருப்பதை விட இதுவும் அனலை மூற்றுகிறது அனலை மூற்றுகிறது என்ளை ஏற்றுக்கொள்ளாண்டவான் யாரா யாரும்

எவருக்கும் கிடைக்காத அருபுறமும் இருந்து எப்படிப்பட்ட மாநிலத்துக்கு பெற ஒரு ஆயுதம் இந்த வரசையின் கருத்தில் பிடித்திருக்கிற வேண்டுமா இந்த வரசை கருத்தில் பிடித்த இத்தனை ஆண்டு காலம் ஒரு துணிச்சலும் வீரமும் கந்தர்வமும் இந்த ராமனுக்கு தோன்றுகின்றால் வரசை பரசை பிறகு அது மட்டும் இந்த பரிசை உனக்கு முன்ன வைத்து உன் பெயரை பின் வைத்து இன்று முதல் பரலாச்சுலா மண் ஆ

அற்புதம இரவணி யாருக்கும் கொடுக்காத இந்த ஆயத்தை ஆண்டு வேண்டும் இந்த உலகத்தில் தர்மத்தை காக்க வேண்டும் என்று என்னை நாட்கொண்ட இரவணி தண்ணீர் நல்லவா தண்ணீர் நல்லவா Se sirva si revagadé, sirva non si sirva சிறுவாயில் சென்னையா தலைமை கொண்ட சிவமே சிவமே சிவவேண்ட இருக்கு என்ன பப்பன் செல்லையா இன இல்லை <tries> சொல்ல <coughs> இமாச்சலத்தை பற்றி பெற்றோம் அவர் கரெக்டாக இவ்வாகியத்தை பெற்றிருக்கிறோம் இந்த சந்தோஷமான செய்தி ஈடுத்த தாய் இருவரை பார்க்க மட்டும் அவர் பாவங்களை தொட்டு வணங்கி பிறகு அவரை பார்க்குவதில்